வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? ஹைட்ரா ஃபேஷியல் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து முகங்களையும் பார்த்துருப்பீங்க, கால்களையும் பார்த்துருப்பீங்க. இப்போ திருப்பி மறுபடி இப்படி ஒரு ஸ்பெஷல் உள்ள ஹைட்ரா இதில் போட்டு நான் அழகுபடுத்த போகிறேன். இது வந்து நண்பர்களே, ஓகே ரைட்.
ஹைட்ரா ஃபேஷியலை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால், ஹைட்ரா ஃபேஷியல் வந்து இந்த முகத்தில் உள்ள தழும்புகள், முகத்தில் உள்ள சுருக்கங்கள் எல்லாத்தையும் வந்து எடுக்கும். இந்த ஹைட்ரா ஃபேஷியல் வந்து ஒரு ஃபேஷியல் என்று பார்க்காமல் இது ஒரு வைத்தியம் என்று தான் நாங்கள் பார்க்க வேணும்.
தான் பக்கத்தில் மிஷினால் செய்ய.
என்னென்னு சொன்னால், இந்த முகத்தில் உள்ள அடையாளங்கள், முகத்தில் வந்து அதிகம் வந்து விட்டமின் குறைபாடு காணப்படும். அந்த விட்டமின் குறைபாடை வந்து இந்த ஹைட்ரா ஃபேஷியல் வந்து நீக்கும். ஆகவே வந்து நீங்கள் ஒரு குறைந்தது 4 தடவை என்றாலும் ஹைட்ரா ஃபேஷியல் வந்து செய்வதன் ஊடாக உங்களுடைய முகம் வந்து புது புது பொலிவுடன் வந்து மாறுவதற்கான சந்தர்ப்பம் காணப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு இந்த மாற்றம் ஏற்படலாம்.